எல்லா பெரிய தலைவர்களும் ஒதுக்கி வச்சிட்டு கூட்டத்தை நடத்தியது ஸ்டாலின் அதில் பண்ணது உதயநிதி ஸ்டாலின் தீர்மானங்களை நிறைவேற்றியது கனிமொழி கனிமொழி கருணாநிதி குடும்பத்துக்காக ஒரு கூட்டம் ரேவந்த் ரெட்டி அடுத்த கூட்டம் நான் ஹைதராபாத்ல நடத்த போறேன் என்று சொல்றாரு ஏற்கனவே அவங்க தோற்று கோழி கொண்டிருக்கார்கள் கடைசி அத்தியாச காங்கிரஸ் ஹைதராபாத்ல எழுதிரும் இன்னைக்கு வாரிய எதிர்ப்பு மசோதாவை எடுத்து வந்திருக்கிறார்கள் அது ஏற்கனவே அதுக்கு கூட்டுக்குழு அமைத்து அதிகாரப்பூர்வ ஜனநாயக முறைப்படி அதற்கான வழிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு இது மதம் சார்ந்தது அல்ல சாமானிய மக்களின் நிலம் சார்ந்தது சாமானிய மக்களின் உரிமை சார்ந்தது மதத்தின் பெயரால் நடைபெறும் வழிப்படுத்துவதற்கும் நெறிப்படுத்துவதற்கும் ஏற்படுத்தப்பட்ட இந்த சட்டத்தை ஏதோ சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டம் போல இன்னைக்கு நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் உள்ள உள்ள தங்கத்தெல்லாம் உருக்கியாச்சு உண்டியெல்லாம் எடுத்தாச்சு ஆனா இன்னைக்கு நீங்கள் மதச்சார்பின்மையாளர்களாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசுறாரு எல்லா மதத்தையும் நாங்கள் ஒன்றா பாவிப்போம் என்று அப்படி என்றால் ஏன் இந்து மத விழாக்களுக்கு நீங்கள் ஒரு வாழ்த்து சொல்ல மறுக்கிறீர்கள் இப்ப என்ன சமம நடத்துறீங்க அப்ப இன்னைக்கு வந்த மசோதா உட்பட மக்களின் எண்ணத்தை இன்னைக்கு ஜாக்டோஜியோ செய்து கொண்டிருக்கிறாங்க பால் முகவர்கள் அவர்களுக்கான பணம் கொடுக்கப்படலை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு கொலை கொள்ளை எல்லா இடத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது என்கவுண்டர் நடத்த வேண்டிய சூழ்நிலையில் இன்னைக்கு தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது என்ன பாதுகாப்பு மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது அதனால இன்னைக்கு மக்களின் கவனத்தை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறீர்கள் எந்த விதத்திலும் சமீபத்தில் அவங்க கையில் எடுத்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எதுவுமே அடிப்படை மக்களுக்கான தேவையான பிரச்சனை இல்லை உணவு பிரச்சனையை விட்டுவிட்டு உணர்வு பிரச்சனை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் மத பிரச்சனையை கிளந்து எழுவதற்கு மத பிரிவினை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் நாங்களும் எல்லா சிறுபான்மை மக்களுக்கு அன்பை செலுத்துவதற்கு நாங்கள் இன்னைக்கு இஃப்தார் நோன்பு நடத்தினோம் எல்லாரும் கலந்து கொண்டார்கள் அதனால் நீங்கள் பிரிவினையை நீங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நாங்கள் ஒற்றுமையை நாங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்